ஒரு பெண் அவளுடைய வீட்டை விட்டு வெளியேறிய பொழுது அப்பொழுது மூன்று முதியவர்கள் அவள் வீட்டில் முன் அமர்ந்திருந்தார்கள். அவர்களை பார்த்த அப்பெண், நீங்கள் யார் என்று எனக்கு தெரியவில்லை, இருந்தாலும் உங்களை பார்த்தால் பசியுடன் இருப்பதாக தெரிகின்றது. அதனால் என் வீட்டிற்குள் வாருங்கள், நான் எதையாவது சாப்பிடுவதற்கு தருகின்றேன் என்று அப்பெண் அம்மூவரையும் பார்த்து கூறுகிறாள். அதற்கு அம்மூவரும், வீட்டில் உன் கணவன் இருக்கிறாரா என்று கேட்கிறார்கள். அதற்கு அவள், அவர் வீட்டில் இல்லை, வெளியே சென்றிருக்கின்றார் என்று பதிலளிக்கின்றாள். அப்பொழுது அவர்கள், அப்படியென்றால் உனது கணவர் வரும் வரை நாங்கள் வரமாட்டோம் என்று கூறிவிடுகிறார்கள். மாலையில் அவளுடைய கணவன் வீட்டிற்கு வந்தபொழுது அவள் நடந்தவற்றை கூறுகின்றாள். அதற்கு அவள் கணவன், நான் வீட்டிற்கு வந்துவிட்டேன் என்று கூறி அவர்களை அழைத்து கொண்டு வா என்று சொல்கின்றார். அவள் வீட்டிலிருந்து வெளியே வந்து அம்மூவரையும் அழைக்கின்றாள். அதற்கு அவர்கள், நாங்கள் மூவரும் ஒன்றாக வர முடியாது என்று கூறுகிறார்கள். ஏன் அப்படி என்று அவர்களிடம் அவள் கேட்டாள். அதற்கு அவர்களில் ஒரு முதியவர் இன்னொருவரை காண்பித்து இவர் செல்வம் என்றும், மற்றொருவரை காண்பித்து இவர் வெற்றி என்றும், நான் அன்பு என்றும் கூறி உள்ளே சென்று உன் கணவனிடம் எங்கள் மூவரில் யார் உன் வீட்டிற்கு வர வேண்டும் என்று ஆலோசனை செய்து எங்களிடம் சொல் என்று அவளிடம் கூறுகிறார்கள். அப்பெண் வீட்டினுள் வந்து தன் கணவனிடம் அந்த முதியவர் கூறிய அனைத்தையும் கூறுகின்றாள். அதை கேட்ட அவளுடைய கணவன் மிகவும் மகிழ்ச்சியாகி, என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது என்று கூறிவிட்டு, நாம் நம் வீட்டிற்கு செல்வத்தை அழைப்போம், அவர் நம் வீட்டை செல்வத்தால் நிரப்பிவிடுவார் என்று தன் மனைவியிடம் கூறுகின்றார். அதை கேட்ட அவருடைய மனைவி அதற்கு அதிருப்தி தெரிவிக்கின்றாள். ஏன் நாம் நம் வீட்டிற்குள் வெற்றியை அழைக்கக்கூடாது என்று கேட்கின்றாள். இதை அனைத்தையும் செவியேற்று கொண்டிருந்த வீட்டின் ஒரு மூலையில் அமர்ந்திருந்த அவர்களுடைய மகள், ஏன் நாம் நம் வீட்டிற்கு அன்பை அழைக்கக்கூடாது? அவரை அழைத்தால் நம் வீட்டை அன்பால் நிரப்பிவிடுவார் அல்லவா என்று அவள் தன் கருத்தை கூறுகின்றாள். இதை கேட்ட அவளுடைய பெற்றோர் தங்களுடைய மகளின் ஆசையின்படி அன்பை வீட்டிற்கு அழைக்க முடிவு செய்கின்றனர். பிறகு தன் மனைவியிடம் அவளுடைய கணவன், நீ வெளியே சென்று அன்பை நம் வீட்டிற்கு அழைத்து கொண்டு வா என்கின்றார். அப்பெண் வெளியே வந்து அம்மூவரையும் பார்த்து, உங்களில் யார் அன்பு? அவர் என் வீட்டிற்கு விருந்தாளியாக வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன் என்கின்றாள். அதை கேட்ட அன்பு வீட்டிற்குள் செல்கின்றார். அவரை பின்தொடர்ந்து மற்ற இருவரும் செல்கின்றனர். இதை பார்த்த அப்பெண் மற்ற இருவரிடமும், ஏன் நீங்கள் வருகிறீர்கள்? நான் அழைத்தது அன்பை மட்டும்தானே என்று ஆச்சரியப்பட்டு கேட்கின்றாள். அதற்கு அம்மூவரும் ஒன்றாக அப்பெண்ணிடம், நீ செல்வத்தையோ அல்லது வெற்றியையோ அழைத்திருந்தால் மற்ற இருவரும் வெளியே இருந்திருந்திருப்போம்.
ஆனால் நீ அன்பை அழைத்திருக்கின்றாய். எங்கு அன்பு இருக்கிறதோ அங்கு செல்வமும் வெற்றியும் இருக்கும் என்று பதிலளித்திருக்கிறார்கள். அன்புதான் நம்மை அதிக சந்தோஷப்பட வைக்கும். அடுத்த நிமிடம் கூட நமக்கு நிச்சயம் இல்லை. இதில் திமிர், வெறுப்பு, கோபம், ஆணவம் போன்ற அழுக்கை சுமந்து சாகாதே. அன்பை மட்டும் நேசியுங்கள். ஸோ நண்பர்களே, உண்மையிலுமே இது வந்து ஒரு அருமையான வேறு லெவல் ஸ்டோரினே சொல்லலாம். இந்த பதிவு பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.